Welcome to suvai kathaigal friends. நம்ம கிச்சனில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, வாழை இலை வச்சு ஈஸியாக அல்வா எப்படி செய்யுதுன்னு தான் பார்க்க போகிறோம். வாழை இலையில் நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. டைஜஷன் ஆகிறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. இம்யூனிட்டி பவர் நிறையா இருக்குது. ஸ்கின்னுக்கு ரொம்ப நல்லது. வைட்டமின்ஸ் இருக்குது. காம்பவுண்ட் சத்து நிறையா இருக்கிறதுனால ஹேருக்கு ரொம்பவே நல்லது ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்துக்கலாம். வாழை இலை, கார்ன்ஃப்ளவர் மாவு, ஏலக்காய், சர்க்கரை. ஒரு மிக்சி ஜாரில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வாழை இலையை வந்து சேர்த்துக்கலாம். அதில் அரை டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். அரைச்சி இந்த மாதிரி வடிகட்டி எடுத்துக்கோங்க. கார்ன்ஃப்ளவர் மாவில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி கட்டி இல்லாமல் கரைச்சி வச்சுக்கோங்க. ஒரு கடாயில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி தேவையான அளவு சர்க்கரை போட்டு அது வந்து கரையிற வரையும் கலந்து விட்டுக்கலாம். நம்ம தட்டி வச்சுக்கிற ஏலக்காயை போட்டு அரைச்சி வச்சுருக்க வாழை இலை சாறை ஊற்றிக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நம்ம கட்டி இல்லாமல் கரைச்சி வச்சுருக்க கார்ன்ஃப்ளவர் மாவை சேர்த்துக்கலாம். கைவிடாமல் கலக்கிட்டே இருங்க ஃப்ரெண்ட்ஸ், இல்லைன்னா கட்டி கட்டியாகிடும். இதில் வந்து கொஞ்சம் நெய் சேர்த்து நம்ம கலந்து விட்டுக்கலாம். ஒட்டாமல் வந்துச்சுன்னா டேஸ்டான நம்ம வாழை இலை அல்வா ரெடி. நம்ம வந்து அதை ஒரு கிண்ணத்துல ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி இந்த மாதிரி இது பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம எப்படி இருக்குன்னு இப்போ டேஸ்ட் பண்ணி பார்த்துடலாம். சூப்பர் ஃப்ரெண்ட்ஸ், எம்மியாக இருக்குது.